Chennai ஃப்ளட்டுக்காக எல்லாருமே தொடர்ந்து அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு இருக்கிறத தொடர்ந்து ஆக்டர் suriya and karthi இவங்க ரெண்டு பேருமே சிஎம் ஃபண்டுக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை டொனேட் பண்ணியிருக்காங்க. மக்களுக்காக உதவி பண்றதுல அகரம் ஃபவுண்டேஷன் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல இப்போ இப்படி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல suriya and karthi இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்கிறத தொடர்ந்து ஆக்டர் ஹரிஷ் கல்யாண் அவர்களும் மிச்சாங் புயல்னால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்து உதவி பண்ணியிருக்காரு. புயலுக்கான ப்ரியர் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே இருந்துமே இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கலன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் வந்த எல்லா புயலோட பாதிப்பை விட மிச்சாங் புயல்னால சென்னைக்கு அதிகமான பாதிப்புனே சொல்லலாம். எல்லா ஏரியாலையுமே தண்ணி வீட்டுக்குள்ள போய் மக்கள் தூங்க கூட இடம் இல்லாம சாப்பாடு, தண்ணி, கரண்ட்டுன்னு பேசிக் நீட்ஸ் கூட எதுவுமே இல்லாம ரெண்டு நாளா கஷ்டப்பட்டுட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு நார்மல் லைஃபுக்கு வந்திருந்தாலும் புயலோட பாதிப்பு நிறைய இடத்துல பெருசா ரெஃப்ளெக்ட் ஆகியிருக்கு. இன்னுமே நிறைய இடங்கள்ல ஃபுட்டு கூட கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு சில திரை பிரபலங்கள் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பொருளாவோ பணமாவோ கொடுத்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஆக்டர் ஹரிஷ் கல்யாண் அவர்கள் புயலால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவிக்காக ஒரு லட்சத்தை கொடுத்ததை தொடர்ந்து அவரோட ரீசெண்டா ரிலீஸ் ஆன பார்க்கிங் மூவி டீமும் karthi அண்ட் suriya இவங்களோட கான்ட்ரிபியூஷனால இன்ஸ்பயர் ஆகி ஒருவேளை ஃபுட்டு கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்னதா கிடைக்கிற ஹெல்ப் கண்டிப்பா ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும்னே சொல்லலாம். அண்ட் ஹரிஷ் கல்யாண் மாதிரி அப்கமிங்ல இருக்க ஆக்டர்ல இருந்து எல்லாருமே மக்களுக்காக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்றது கண்டிப்பா மத்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும். சினிமால ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் அப்படிங்கறத தாண்டி அவங்க எல்லாருமே நல்ல ஒரு ஹியூமன் அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஆக்டர்ஸோட இந்த கான்ட்ரிபியூஷனுக்கு மக்கள் எல்லாருமே அவங்களோட தேங்க்ஸை சொல்லிட்டு இருக்காங்க.